Salem மாவட்டம் தம்மம்பட்டி பேரூராட்சி மாமன்ற கூட்டத்தில் தண்ணீர் பாட்டிலை தூக்கி எறிந்து தாக்கிக் கொண்ட மூன்று திமுக கவுன்சிலர்கள் உட்பட நான்கு பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தம்மம்பட்டி பேரூராட்சி தலைவர் கவிதா மற்றும் அவரது கணவர் ராஜாவின் வார்டுகளில் மட்டும் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறி மாமன்ற கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் நடராஜ், வரதராஜன், கலிய வரதராஜு மற்றும் காங்கிரஸ் கவுன்சிலர் திருச்செல்வன் ஆகியோர் தண்ணீர் பாட்டிலை தூக்கி எறிந்து தாக்கிக் கொண்டனர். இந்நிலையில் பேரூராட்சி கூட்டத்தை நடத்தவிடாமல் இடையூறு செய்ததாக கூறி நான்கு பேரையும் எதிர்வரும் இரண்டு சாதாரண கூட்டங்களுக்கு இடைநீக்கம் செய்து பேரூராட்சி தலைவர் கவிதா ராஜா உத்தரவிட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அரசு பள்ளியில் சேர்ந்த மாணவர்களுக்கு தலைமை ஆசிரியர் மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து வரவேற்றார். கீழரத வீதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் முதலாம் வகுப்பில் சேர்ந்த பத்து மாணவர்களுக்கு வட்டார கல்வி அலுவலர் குமார், பேரூராட்சி மன்ற தலைவர் கோகில ராணி ஆகியோர் மாலைகள் அணிவித்து மரியாதை செய்தனர். இதையடுத்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் வளர்மதி மாணவர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்களை ஆரத்தி எடுத்து வரவேற்றார். சென்னையை அடுத்த பெருங்கடத்தூர் மேம்பாலத்தில் நடைபயிற்சி மேற்கொண்ட ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியர் மேம்பாலத்தில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்தார். டிடிகே நகரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியரான கணேசன் புது பெருங்கடத்தூர் மேம்பாலத்தில் நடைபயிற்சி மேற்கொண்டார். அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென மேம்பாலத்தில் இருந்து கீழே விழுந்த கணேசன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடலை கைப்பற்றிய காவலர்கள் சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே வீடுகளுக்கான பொது கழிப்பறையை பயன்படுத்துவதில் ஏற்பட்ட தகராறில் மூதாட்டியை அடித்து கொலை செய்த தாய், மகள் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். பெருமாள் நகரைச் சேர்ந்த லட்சுமி என்பவருக்கும் அவரது பக்கத்து வீட்டில் வசிக்கும் சுந்தரி என்பவருக்கும் குடியிருப்பின் பொது கழிப்பறையை பயன்படுத்துவதில் தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கழிவறையை முறையாக தூய்மைப்படுத்தவில்லை என லட்சுமி கூறியதால் ஆத்திரமடைந்த சுந்தரியும் அவரது மகள் கோமதியும் லட்சுமியை அடித்து உதைத்து தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த மூதாட்டி லட்சுமி உயிரிழந்தார். இதையடுத்து சுந்தரி மற்றும் அவரது மகள் கோமதியை காவலர்கள் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் மின் இணைப்பு வழங்க இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற உதவி செயற் பொறியாளர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். துரைசாமி நகரைச் சேர்ந்த சரவணன் என்பவர் வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்க உதவி செயற்பொறியாளர் புனிதா ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சரவணன் லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் புகார் அளித்ததை அடுத்து அரக்கோணம் உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தில் மறைந்திருந்த காவலர்கள் லஞ்சம் பெற்ற உதவி செயற்பொறியாளர் புனிதா, வணிக ஆய்வாளர் மோனிகா மற்றும் போர்மேன் பல்கிஸ் பேகம் ஆகியோரை கைது செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே காதலியை திருமணம் செய்ய மறுத்து கல்லால் அடித்து கொலை செய்துவிட்டு விபத்து போல் சித்தரித்து நாடகமாடிய காதலன் கைது செய்யப்பட்டார். புதுக்கோட்டையைச் சேர்ந்த தீபன் என்பவர் ஸ்ரீபெரும்புதூரைச் சேர்ந்த விக்னேஸ்வரி என்பவரை ஏழு வருடங்களுக்கு மேலாக காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் இருவரும் குன்றத்தூர் ஸ்ரீபெரும்புதூர் சாலையில் பேசிக் கொண்டிருந்த போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த தீபன் விக்னேஸ்வரியை கல்லால் அடித்து கொலை செய்துள்ளார். இதனையடுத்து தீபனை ஸ்ரீபெரும்புதூர் காவல் நிலையத்தினர் கைது செய்தனர்.
தேனி மாவட்ட அரசு மருத்துவமனையில் பிறந்த ஆண் குழந்தை சிறிது நேரத்தில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கம்பத்தைச் சேர்ந்த நல்லதம்பி என்பவரின் மனைவி சரண்யாவிற்கு போடி நாயக்கனூர் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தை சிறிது நேரத்தில் பரிதாபமாக உயிரிழந்தது. இந்நிலையில் குழந்தை இறப்புக்கு இரவு நேர மருத்துவர் பணியில் இல்லாததே காரணம் என கூறி நல்லதம்பி மற்றும் அவரது உறவினர்கள் அரசு மருத்துவமனை வளாகத்தில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே குட்கா விற்பனை செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டார். பரக்காணி பகுதியில் வீட்டில் குட்கா பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் சோதனை நடத்தினர். இதில் நூற்று இருபது கிலோ குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக கிருஷ்ணகுமார் என்பவர் கைது செய்யப்பட்டார். அதே நபரிடமிருந்து இரண்டு மாதங்களுக்கு முன்பு மூட்டை மூட்டையாக குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நெதர்லாந்தில் பூத்துக் குலுங்கும் துலிப் மலர்கள் காண்போரை மெய்மறக்கச் செய்துள்ளது. பதினேழாம் நூற்றாண்டில் முதன்முறையாக மத்திய ஆசியாவிலிருந்து நெதர்லாந்திற்கு இந்த மலர்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. லிசி என்ற இடத்தில் காலங்காலமாக பராமரிக்கப்பட்டு வரும் இந்த மலர்களை காண உலகம் முழுவதிலிருந்தும் மக்கள் வந்த வண்ணம் உள்ளனர். வருடிவிடும் தென்றல் காற்றில் தலையை அசைத்து நளினமிடும் பூக்களைக் கண்டு செல்ஃபி எடுக்காமல் அந்த இடத்தை விட்டு மக்கள் நகர்வதில்லை.
இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம்.
பந்து வீச்சாளர் மற்றும்
மக்களுக்கு எதிரான பாஜக ஆட்சியின் முடிவில்தான் இந்தியாவின் கூட்டாட்சி மலரும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய இருபத்தி நான்காவது மாநாட்டின் இரண்டாம் நிகழ்வாக கருத்தரங்கு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாநில உரிமைகளை பாஜக அரசு அளிப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
பல்வேறு சட்டங்களின் மூலமாக மாநில உரிமைகளை பறிக்கிறீங்களே.
மாநிலங்களே இருக்கக்கூடாது என பிரதமர் நினைப்பது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார்.
ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் இந்தியாவில் சுயாட்சி காப்பாற்றப்படும். சர்க்காரியா கமிஷனும் பூஞ்சி கமிஷனும் அளித்த பரிந்துரைகளை அமுல்படுத்தணும்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் கேட்டார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராகி இருக்கீங்க, அதை நடைமுறைப்படுத்த எடுத்த நடவடிக்கை என்ன?
மத்திய அரசால் அதிகம் பாதிக்கப்படுவது தானும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும் தான் என்று முதலமைச்சர் கூறினார்.
சிறப்பு திட்டம் கொடுக்கறதில்ல. எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில மாநில உரிமைகளுக்காக பேசுறது அவங்களுக்கு பிடிக்கல. ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசோட எதிர்ச்சதுகிற தன்மையால அதிகமாக பாதிப்படைகிறவங்கள முதன்மையா இருக்கிறது நானும் நம்ம சகாவு பினராயி விஜயனும் தான்.
மாநில சுயாட்சி என்பது திமுக அரசின் உயிர் கொள்கை என்றும் தேசிய அளவில் கூட்டாட்சிக்காக தொடர்ந்து போராடி வருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார்.
நான்கு முதல்வர்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரதான மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டு காலங்களுக்கு நீடிக்கணும்னு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம்.
மாநில அரசுகளின் உரிமைகளில் மத்திய அரசு மிக அதிகமாக தலையிட்டு வருவதாகவும் அதை மாநிலங்கள் ஒன்றிணைந்து கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்றும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் வலியுறுத்தினார். மதுரையில் நடைபெறும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாட்டின் அங்கமாக கூட்டாட்சி கோட்பாடே இந்தியாவின் வலிமை என்ற சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. அதில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சிபிஎம் மூத்த தலைவர் பிரகாஷ் காரத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதில் பேசிய பினராயி விஜயன் மாநில மத்திய அரசுகளின் அதிகார எல்லை உள்ளிட்டவற்றை நிர்ணயிக்க அமைக்கப்பட்ட சர்க்காரியா கமிஷன் பரிந்துரைகள் அமல்படுத்தப்படாதது குறித்து வருத்தம் தெரிவித்தார். மாறாக எதேச்சதிகார போக்கிற்கு மத்திய அரசு மாறி வருவதாக வேதனை தெரிவித்தார்.
Question that bothers us most in the present scenario is whether in recent times our polity is becoming more and more unitary in nature, even during normal times. This, I would say, is the peril faced by federalism in India today.
இந்திய சுதந்திரத்திற்கு பின்னர் முதல் முறையாக அரசமைப்பு சட்டத்திற்கு இவ்வளவு பெரிய ஆபத்து வந்திருப்பதாகவும் ஜிஎஸ்டி வரி, நிதி பகிர்வு போன்றவற்றிலும் மாநிலங்களிடம் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுவதாகவும் கவலை தெரிவித்தார். மக்களுக்கு எதிரான பாஜக ஆட்சியின் முடிவில்தான் இந்தியாவின் கூட்டாட்சி மலரும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய இருபத்தி நான்காவது மாநாட்டின் இரண்டாம் நிகழ்வாக கருத்தரங்கு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாநில உரிமைகளை பாஜக அரசு அளிப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
பல்வேறு சட்டங்களின் மூலமாக மாநில உரிமைகளை பறிக்கிறீங்கள.
மாநிலங்களே இருக்கக்கூடாது என பிரதமர் நினைப்பது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார்.
ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் இந்தியாவில் சுயாட்சி காப்பாற்றப்படும். சர்க்காரியா கமிஷனும் பூஞ்சி கமிஷனும் அளித்த பரிந்துரைகளை அமுல்படுத்தணும்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் கேட்டார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராகி இருக்கீங்க, அதை நடைமுறைப்படுத்த எடுத்த நடவடிக்கை என்ன?
மத்திய அரசால் அதிகம் பாதிக்கப்படுவது தானும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும் தான் என்று முதலமைச்சர் கூறினார்.
சிறப்பு திட்டம் கொடுக்கறதில்ல. எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில மாநில உரிமைகளுக்காக பேசுறது அவங்களுக்கு பிடிக்கல. ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசோட எதிர்ச்சதிகார தன்மையால அதிகமாக பாதிப்படைகிறவங்கள முதன்மையா இருக்கிறது நானும் நம்ம சகாவு பினராயி விஜயனும் தான்.
மாநில சுயாட்சி என்பது திமுக அரசின் உயிர் கொள்கை என்றும் தேசிய அளவில் கூட்டாட்சிக்காக தொடர்ந்து போராடி வருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார்.
நான்கு முதல்வர்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரதான மேலும் இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு நீடிக்கணும்னு திமுக அரசு பல்வேறு.
மாநில அரசுகளின் உரிமைகளில் மத்திய அரசு மிக அதிகமாக தலையிட்டு வருவதாகவும் அதை மாநிலங்கள் ஒன்றிணைந்து கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்றும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் வலியுறுத்தினார். மதுரையில் நடைபெறும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாட்டின் அங்கமாக கூட்டாட்சி கோட்பாடே இந்தியாவின் வலிமை என்ற சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. அதில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சிபிஎம் மூத்த தலைவர் பிரகாஷ் காரத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதில் பேசிய பினராயி விஜயன் மாநில மத்திய அரசுகளின் அதிகார எல்லை உள்ளிட்டவற்றை நிர்ணயிக்க அமைக்கப்பட்ட சர்க்காரியா கமிஷன் பரிந்துரைகள் அமல்படுத்தப்படாதது குறித்து வருத்தம் தெரிவித்தார். மாறாக எதேச்சதிகார போக்கிற்கு மத்திய அரசு மாறி வருவதாக வேதனை.